ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அச்சு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு கடையில் வாங்குகிற டேஸ்ட்லேயே நம்ம செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு அது ஒரு கப் எடுத்திருக்கேன். ரெண்டத்தையும் நம்ம கலந்து தான் இப்போ செய்ய போகிறோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். வாசனைக்காக ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கருப்பு எள்ளு ஒரு ஸ்பூன். நம்ம இப்போ இதை தேங்காய் பாலில் தான் நம்ம மாவை கரைக்க போகிறோம். நான் திக்கான தேங்காய் பால் வச்சுருக்கேன். அதுலேயே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்குவோம். நல்லா பீட் பண்ணிக்குவோம். முட்டையும் தேங்காய் பாலும் நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி தான் சேர்த்துக்கணும். நம்ம இப்போ வடிகட்டிட்டு மாவை நல்லா கரைச்சிக்கலாம். முட்டை சேர்த்தும் செய்யலாம். நம்ம நான் இதுக்கு முன்ன ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது முட்டை சேர்க்காம அந்த முறுக்கை பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். இப்போ சீனி ஒரு கப்பு போட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தையும் போட்டோம். இப்போ கரைச்சி எடுத்துக்குவோம். நான் எந்த பதத்தில் கரைக்கிறேனோ அந்த பதத்தில் கரைச்சி எடுத்துக்கோங்க. பத்தாக்கட்டி தேங்காய் பால் நான் ஊற்றிக்கிறேன். தேங்காய் பால் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பாலையும் கலந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்படி ஸ்பூனால் அது கொஞ்சம் ஒட்டுன்னு, அப்போ தான் அச்சில் அது வந்து ஒட்டும். வாங்க இப்போ நம்ம எண்ணெயை சூடுபடுத்திக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிக்குவோம். அந்த கொத்து முறுக்கு அச்சை வந்து நம்ம எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு எடுப்போம். அந்த அச்சில் வந்து நல்லா சூடு இருந்துச்சுன்னா நம்ம மாவில் போட்டோன்னே மாவு வந்து அதில் அழகாக ஒட்டிக்கும். நம்ம எண்ணெயில் விட்டுடலாம்.
இப்போ ஃபுல்லாக நனைச்சிடாதீங்க, முக்கால் இது நனைச்சா போதும். ஃபுல்லாக நனைச்சா அப்புறம் வராது. பாருங்கள், அது தானாக விட்டுடும். நான்ஸ்டிக் நான்ஸ்டிக்லாம் தானாக விட்டுடும். முன்னே இரும்பு வச்சு அதில் வர்றது தான் கஷ்டம். இப்போ நான்ஸ்டிக்லாம் வந்து அழகாக சுட்டு எடுத்துடலாம். கண்ணை மூடி கண்ணை திறக்காகட்டியும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நனைச்சி நான் சுட்டு எடுத்துக்கிறேன். ஆனால் முக்கால் இது தான் நனைக்கணும், ஃபுல்லாக நனைச்சிடாதீங்க. நனைச்சிட்டா அதில் சிக்கிக்கும். இப்போ எல்லாத்தையும் சுட்டுட்டு நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட. பாருங்கள், சுட்டு எடுத்துட்டேன். ஆரோக்கியமான முறையில் நம்ம வீட்லேயே இது செய்யலாம். வேஸ்ட்டாக கடையில் போய் காசை கொடுத்து வாங்க வேணாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.